A I smart ஸ்கோப்பிற்கு வரவேற்கிறோம். விஞ்ஞானமும் இயற்கையின் சில நேரங்களில் அச்சுறுத்தலான மர்மங்களை ஆராய்வது எங்கள் பணி. இன்று நாங்கள் ஒரு அரிதான ஆனால் மிகச்சிறிய ஒரு செலாலான Naegleria fowleri, பெரும்பாலும் மூளையை தின்னும் அமீபா என அழைக்கப்படுகிறது. Naegleria fowleri என்பது வெறும் ஒரு செலல் கொண்ட அமீபா. இது வெப்பமான உலர்ந்த நீர்நிலைகளில், ஆறுகளில் மற்றும் சூடான நீரூற்றுகளில் வளரும். இது பராமரிக்கப்படாத அல்லது சுத்தமில்லாத நீச்சல் குளங்களிலும் காணப்படும். அது மிகவும் அரிதாக இருக்கின்றது என்றாலும் Naegleria fowleri தொற்றுக்கள் மிகப்பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்தும். இந்த அமீபா பிரைமரி அமீபிக் மெனிங்கோஎன்செபலைட்டிஸ் அல்லது பாம் எனப்படும் நோயை ஏற்படுத்தும். தொற்று மாசுபட்ட நீர் மூக்குக்குள் நுழையும் போது ஏற்படுகிறது. பொதுவாக மக்கள் வெப்பமான நீரில் நீந்தும் அல்லது நீர்ச்சமையினால் விளைவிக்கப்படும் போது மூக்கு பாதையில் இருந்து அமீபா மூளைக்குச் செல்கிறது. அங்கு அது மிகப்பெரிய அழுகிய அழுத்தத்தை மற்றும் மூளை திசுக்களை அழிக்கிறது. பாம் நோயின் ஆரம்ப அறிகுறிகள் மாசுபாட்டிற்கு பிறகு ஒன்று முதல் ஒன்பது நாட்களுக்குள் தோன்றும் மற்றும் தலைவலி, காய்ச்சல், வாந்தி மற்றும் மயக்கம் அடங்கும். நோய் முன்னேறும்போது அறிகுறிகள் மேலும் தீவிரமாகி கழுத்து வலி, குழப்பம், சமநிலை இழப்பு, உடற்பிணக்கு மற்றும் மாயத்தை ஏற்படுத்தும். துரதிருஷ்டவசமாக இந்த நோய் சுமார் ஐந்து நாட்களுக்குள் மரணத்தை விளைவிக்கிறது. பாம் ஐ கண்டறிதல் கடினமாகும், ஏனெனில் அதன் ஆரம்ப அறிகுறிகள் பாக்டீரியல் மெனிங்கிட்டிஸ் போன்றவை. சிகிச்சையில் ஒரு நுண்ணுயிர் எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் நாசினி மருந்துகளின் கலவையை பயன்படுத்துகின்றன. ஆனால் தீவிரமான சிகிச்சையுடனும் வாழ்வுரிமை மிகக் குறைவு. அதன் உயிரிழப்பை ஏற்படுத்தும் இயல்பினாலும் Naegleria fowleri தொற்றுக்கள் மிக அரிதானவை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆபத்தை குறைக்க வெப்பமான நீர்நிலைகளில் நீந்துவதற்கு பயன்படுத்தவும் அல்லது மண்ணிலே தலை நிறுத்தாமலும் மூக்கு கிளிப்புகள் பயன்படுத்துதல் அல்லது தலை முழுகாமல் இருக்குதல் ஆபத்தை குறைக்கலாம்.